மல்கிய வளங்கள் எல்லாம் நிறைந்திட மாறில் சீரூர் எல்லையில் அடங்கா வண்ணம், எல்லையில் அடங்கா வண்ணம் ஈண்டினர் கொணர்ந்தார், ஈண்டினர் கொணர்ந்தார் எங்கும் பல்பெரும் கிளைஞர் போற்ற பராய்க்கடன் பலவும் செய்து வில் விழா எடுக்க என்று விளம்பினான் வேடர் கோமான். அப்படியே அந்த காட்சி சொல்றாரு. இப்போ ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு பாறாங்கல், ஏன்னா தலைவருக்கு ஆசனம் அதான் தான் காட்டுக்குள்ள, அப்படி ஒரு மேசை ஒரு புளித்தோலை விரித்து அது மேலே நாகன் அமர்ந்திருக்கிறார். அப்படியே அப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறார். ரெண்டு கையை அப்படி வச்சு அப்படி பார்த்துட்டு இருக்கிறார். எல்லாம் கொண்டாந்து தலைவரே தலைவரேன்னு கொண்டாந்து அப்படி முன்னாடி வச்சான். எல்லாம் வைக்க வைக்க அப்படியே பெருகிட்டே போகுது. வைக்கிறக்கு இடம் பத்தலை. அது வேறு கூட்டம் வேறு காற்று நிற்கிது. அவங்களாம் உள்ளே வரணும். தலைவரே எல்லாம் பொருளாக இருக்கு, இங்கே வா தூக்கி வெளியே வை அண்ணாச்சு. எது இந்த பரிசு பொருளை தூக்கி வெளியே வச்சுட்டு நீங்களாம் உள்ளே வாங்கன்னாச்சு. அதான் அந்த பாடல சொல்றாரு, மல்கிய வளங்கள் எல்லாம் நிறைந்திட, வளங்கள் எல்லாம் நிறைஞ்சு போச்சு. மாறில் சீரூர், அதாவது சிற்றூர்னு பேர், சின்ன ஊர், அதனால் சீரூர் அப்படின்னு ஒரு பொருள். சீர்னா பெருமை, பெருமை பொருந்திய ஊர். ஏன்? கண்ணப்பரை பெற்ற ஊர் அல்லவா, அதனால் அது பெருமைக்குரிய ஊர். சீரூர் எல்லையில் அடங்கா வண்ணம் கொண்டு வந்த பரிசு ஊர் பத்தலை. நினைச்சு பாருங்களேன், வீடு பத்தலைன்னு சொல்லல, ஊரு பத்தலை. அப்படின்னா எத்தனையோ கொண்டு வந்திருப்பாங்க. அத்தனையும் அன்பினால கொண்டு வந்து, மறந்துடக்கூடாது. அரசர் வேற கொண்டு சேர்த்துனா வேண்டாம் நீ ஒன்று கொண்டு வரலன்னு கேட்டு, அப்படி இல்லை. தங்கள் தலைவர் மீது கொண்ட பற்றில அன்பின் காரணமாக கொண்டு வந்து குவித்திருக்கிறது வேடர் கூட்டம். எவ்வளோ பெரிய அன்பு இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். எல்லையில் அடங்கா வண்ணம் ஈண்டினர் கொணர்ந்தார் எங்கும் பல்பெரும் கிளைஞர் போற்ற. கிளைஞர்னா சுற்றம், போற்றுதல்னா வாழ்த்துதல். என்ன வாழ்த்துவாங்க? நாகனார் வாழ்க, வேடர் கோமான் வாழ்க, திண்ணனார் வாழ்க, இப்படி வாழ்க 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 என்ற முழக்கம் அப்படியே அந்த ஊர் முழுக்க அப்படியே முழங்கி நிற்கிறது. எனவே போற்ற என்ன பண்ணாங்க? பூசை செய்யலாம். முதல்ல எப்பவுமே நல்லா சிந்திச்சு பாருங்க. இப்போ நடக்கக்கூடியது வில் வித்தை. அது என்ன கற்றுக்க போறாரு. ஆசிரியர் வந்தாச்சு, வில்லு வச்சிருக்கிறாங்க, அம்பு வச்சிருக்கிறாங்க. அதான் இருக்குது. இந்த வில்லுல தான் அவர் பயிற்சி எடுக்க போறார். அங்கே முன்னாடி இருக்குது, ஆசிரியர் நிற்கிறார். இப்போ இதுக்கு விழா எடுக்கணும். எப்படி? முதல்ல தெய்வத்தை வணங்க வேண்டும். நினச்சி பாருங்க, ஒரு ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற வாழ்க்கையில் அவங்க தன் முதல் கட்டம் அப்படி அடியெடுத்து வைக்கும் பொழுது தெய்வத்தை வணங்கி தான் தொடங்கணும்.
அப்படித்தாங்க நம்ம பண்பாடு. எந்த செயலாக இருந்தாலும் கருவுற்று விட்டால் தெய்வத்தை வணங்குறோம், அதுக்கு தான் வளைகாப்பு. குழந்தை பிறந்துச்சா ஒரு வழிபாடு, அது ஒரு தெய்வத்தை நன்றியோடு நினைவுறுவதற்கு பெயர் சூட்டல், காது கூத்தல், மொட்டை அடித்தல், இதெல்லாம் தெய்வ சடங்கோடு சேர்த்து வச்சிருக்கிறோம். ஏன்? நன்றியை வெளிப்படுத்தி கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாகவே கொண்டு வரும். எனவே தெய்வத்தையும் நம்மையும் நம் பண்பாட்டையும் பிரிக்க இயலாது. அப்படிதான் வாழ்க்கை முறை இந்த மண்ணில் இருந்தது, இன்னைக்கு இருக்குது. ஒரு பக்கம் இல்லாத போல தோற்றத்தை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. எனவே நம்ம அந்த மயக்கத்தில் கடந்து இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இந்த மண்ணையும் தெய்வ வழிபாட்டையும் யாரும் பிரிக்க இயலாது. நீங்கள் எத்தனை பேர் வரலாம் போகலாம், ஆனால் இந்த மண்ணில் இருக்கிற இந்த பண்பாட்டை சிதைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அது சிதைக்கிறது, சில நேரங்களில் தாக்குதலுக்கு உள்ளாகிறது, ஆனால் அதை கடந்து இது நிற்கும் அப்படிங்கிறதான் இந்த மண்ணினுடைய பெருமையாக இருக்கும். இன்னைக்கு லத்தீன், கிரேக்கம் அப்படின்னு செம்மொழி என்று சொல்லக்கூடிய 5 மொழிகளில் தமிழை தவிர 4 மொழி போச்சு. இன்னைக்கு அது பழக்கத்திலேயே இல்லை. தமிழ் தான் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்குது. எப்படி செத்து செத்து வாழ்ந்துட்டு இருக்கு. போயிரும் போயிரும் அப்படின்னு ஒரு கவிஞன் சொன்னான். இனி தமிழ் மெல்ல சாகும்னா ஒரு கவிஞன் மனம் வெறுத்து போய், கண்டா அந்த தமிழை கொண்டாட மாட்டீங்களாடா, இது வாழுமாடா இது அப்படின்னு வெறுத்து போய் சொன்னார். தமிழ் இனி மெல்ல சாகும் சொன்னவர் யார் தெரியுங்களா? புரட்சி கவிஞன் பாரதிதாசன். தமிழ் இனி மெல்ல சாகும் இல்லை, இது தெய்வத்தோடு பொருந்திய மொழி, ஒருபோதும் சாகாது. என்ன கொஞ்சம் குன்றி போயிருக்கிறது. விளங்கி தோன்றிய மொழி இன்னைக்கு குன்றி போயிருக்கிறது. மீண்டும் இது துளிர் விட்டு மேல் எழும். ஏன்? அதுதான் அதனுடைய இயல்பு. இதுதான் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய உண்மை. அதுதான். எனவே நாம் தமிழை கொண்டாடாம விட்டுட்டு தமிழ் காணாமல் போயிடுமா என்ன? நம்மளை மாதிரி கோடான கோடி பேர்த்த பார்த்தது இந்த மண்ணும் இந்த மொழியும். ஆண்டாண்டு ஆண்ட அரசர்களாக இன்னைக்கு மண்ணோடு மண்ணாக போயிட்டான். உலகம் முழுக்க ஆண்டவரே இன்னைக்கு எங்கே இருக்கிறான்னு தெரியலையே. தெற்காசியாவை முழுக்க தன் ஒரு குடையில் கொண்டு வந்து ஆண்ட இன்னைக்கு ராஜேந்திர சோழனுடைய இடம் எங்கே இருக்குது தெரியல. ஒரு சின்ன அவருக்கு ஒரு பள்ளிப்படை கோயில் இருக்கிறது, அவ்வளோதான் இருக்குது. அவர் வாழ்ந்த வீடு எங்கே இருக்குது, அரண்மனை எங்கே இருக்கிறது, ஒன்றையும் காணோம். ராசராசருடைய இடம் எங்கே இருக்கிறது, ஆராய்ச்சிக்கு உட்பட்டது இருக்கிறது. இதுவா அதுவா இதுவா அதுவான்னு ஆராய்ச்சியில் இருக்குது. யாரு? இந்திய இமயம் வரை சென்று புலிக்கொடி நாட்டிய சோழ பேரரசு. இதுதான் வாழ்க்கை. நீங்கள் என்ன அவங்க மாதிரி வாழ்ந்துட்டீங்களா என்ன? Tirupur ஏ உங்களுக்கு ஆயிடுச்சா என்ன? இல்லையே, ஒரு பகுதி தானே உங்களுக்கு வச்சிருக்கிறீங்க. மொத்தம் உலகத்தையே ஆண்டவனே மண்ணோடு மண்ணா போயிட்டானே, என்ன வாழ்க்கை இது? இதுதான் வாழ்க்கை.
நாளை நமக்கு வாழ்க்கையில் திரும்பி பார்த்தோம்னா நீ என்ன செய்து வைத்தாய் அதுதான் நிற்கும். நீ கட்டின வீடு நிற்காது, நீ வச்சிருக்கிற மாட மாளிகை செல்வம் ஒன்றும் நிற்காது. நீ உலகத்துக்கு எதை கொடுத்து செல்கிறாயோ அது நிற்கும். ராசராசன் ஒரு பெருவுடையார் கோயிலை கொடுத்து சென்றான், அது நின்று கொண்டிருக்கிறது. ராசேந்திரன் ஒரு கங்கை கொண்ட சோழபுரத்தை கொடுத்து சென்றார், அது நின்று கொண்டிருக்கிறது. அவங்க வாழ்ந்த மாட மாளிகைகள் மண்ணோடு மண்ணாக போயிற்று. இதை நம்ம கண்ணில் பார்த்தாவது தெரிஞ்சுக்க வேண்டாமா? இதுக்கு பேர் தான் அளவைன்னு பேர். சிவஞான போதம் முதல் சூத்திரமாக தான் சொல்லுது. இந்த உலகம் அழிந்து போகும் சொல்லுகிறாயே, எதை வைத்து சொல்லுகிறாய்? நான் கண்ணில் பார்த்து சொல்லுகிறேன். ஏன்? என் முன் இருந்தவன் இன்னைக்கு இல்லை, இன்று இருப்பவன் நாளை இல்லை. இதுதான் இந்த உலகத்தின் பெருமை என்று சிவஞான போதம் காண்டல் அளவை காரணமாக இந்த உலகத்துக்கு கடவுள் ஒருவன் உண்டு என்று அறுதியிட்டு சொல்லுகிறது சிவஞான போதம். நாம் எங்கே பார்க்கிறோம், நினைச்சு பாருங்க. எனவே அப்படிப்பட்ட அந்த சூழல்ல சொல்றாரு, அந்த வேடர்கள் கொண்டு வைத்திருக்கிற பொற்குவியல்கள் அப்படியே குவிந்து கிடக்கிறது. எல்லாம் பார்த்தாச்சு. முதல் தெய்வ வழிபாடு நடைபெறட்டும். பராய்க்கடன் சிந்திச்சு பாருங்க. கொலை தொழிலே தொழிலாக கொண்டவர்கள் வேடர்கள். அந்த கொலை தொழில் தொழிலாக இருந்தாலும் தெய்வ வழிபாடு செய்யாம அந்த தொழில் இல்லை அவங்களுக்கு. குறிஞ்சி கடவுளாகிய முருகப்பெருமான் அவங்க வழிபடு தெய்வம். மலைக்கடவுள் முருகன், வேடர் கூட்டத்தினுடைய தலைவன் தண்டமிழ் கடவுள், அவர்தான் ஒரு தலைவர், அந்த மண்ணுக்குரிய தலைவன் அப்படின்னு நம்முடைய இலக்கியம் சொல்லுகிறது, இலக்கணம் சொல்லுகிறது. அதனால பராய்க்கடன்கள் செய்து இப்போ மன்னன் சொல்லுகிறார், யாரு? வேடன். விழா தொடங்கட்டும். அதை தலைவர் தாங்க சொல்லணும். நீங்கள் பழைய காலத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தர்பார் இருக்கும், அப்படியே வரிசையாக அமைச்சர்கள்லாம் உட்கார்ந்துருப்பாங்க, வெளிநாட்டிலிருந்து சில அரசர்கள் வந்திருப்பாங்க, எல்லாம் உட்காந்துருக்கும். அமைச்சர் அங்கிருந்து ஒரு வேந்தே வருக அப்படின்னு ஒரு வணக்கத்தை சொல்லிவிட்டு அவர் பராக்கிரமத்தை சொல்லுவார். எல்லாம் சொல்லி முடிச்சோடனே உங்கள் ஆணைக்காக காத்திருக்கிறோம் அண்ணா. அவர் சொல்லுவார், விழா தொடங்கட்டும் அப்படின்னு சொன்னால் உடனே டம் டம் அப்படி முழுசு கொட்டும். அப்படியே ஆடல் பாடல் எல்லாம். இது நீங்கள் பழைய கால திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி இங்கே வேடர்கள் கூட்டம் பூரா காத்து நிற்குது. தலைவன் என்ன சொல்ல போகிறார் அவர் பார்க்கிறார். விழா தொடங்கட்டும். அதுதாங்க தலைவர். அவர் சொன்னார், அடுத்த விழா அது வரைக்கும் காத்திருக்கிறார். கொண்டு வந்த பரிசு பொருள்கள் எல்லாம் வேலிக்கு வெளியில் கொண்டு வச்சுட்டு தலைவரை என்ன ஆணையிடுகிறாரோ அதை செய்ய வேண்டும் என்று அந்த வேடர் கூட்டம் காத்து கிடக்கிறது. நாகன் சொல்லுகிறான், பூசை முடிந்தது, தொடங்கட்டும் விழா அப்படின்னு. இந்த விழா எப்படி இருந்துச்சு சொல்றார் பாருங்க. வில் விழா எடுக்க என்று விளம்பினான் வேடர் கோமான். வேடர் கூட்டத்தின் தலைவன் விழா தொடங்கட்டும் என்று அறிவித்தான். அறிவித்த மாத்திரத்தில் என்ன நடந்தது?